கொலகார நாயி, ஏன் மூஞ்சில டீ ஊத்திட்டாடி.
மகளிர் சங்க குரூப்ல வந்ததுதான்டா.
ஊர் முழுக்க தெரிஞ்சிருச்சுல.
அவ மாசமா இல்லைனாலும் வைரல் ஆயிட்டா.
இந்திரா, இந்த ஊர்க்காரங்களே மிஸ்டேக் தான்டா. அதுக்கு அவ கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை.
அது கோவப்பட்டது இல்லையே, சூடான டீயை மூஞ்சில தானே ஊத்துனா.
ஆமாண்டா, என் பொண்டாட்டி மொதல் மாசத்துல உண்டானதுக்கே திட்டினானுங்க, இவனுக்கு ஆகலன்னு திட்டுறானுங்க. வர்ற பொண்ணுங்களெல்லாம் வயிறை பார்த்துட்டு உட்காந்துருக்கானுங்க, வீணா போனவனுங்க.
எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் பேஸ்ட் வாங்கி வச்சுக்கடா. இதை பார்த்துட்டு ஊர்க்காரங்க சும்மா இருப்பாங்களான்னு தெரியல.
என் பொண்டாட்டி கூப்பிடுற.
ஏய் போனட்ரா, அடுத்துட்டு யாருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ
மாமா.
ஆ,
அப்புறம் எனக்கு ஆயிடுச்சு.
என்ன உண்மையாவா? இதை நாம கொண்டாடுறோம். நீ ஒண்ணு பண்ணு, எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லு உனக்கான விஷயத்த.
ஆயிடுச்சுடா.
ஆமா, எனக்கு பீரியட்ஸ் ஆன விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்றேன்.
பீரியட்ஸா?